வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். மகா சிவராத்திரி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் வாழ்த்து. சுதந்திர போராட்டத்தில் வீர சாவர்கரின் விலைமதிப்பற்ற பங்களிப்பை தேசம் ஒருபோதும் மறக்காது. அன்னாரது நினைவு தினத்தில் பிரதமர் narendramodi புகழஞ்சலி. கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு உற்சாக வரவேற்பு. சிவராத்திரி விழாவில் இன்று பங்கேற்கிறார். இன்றுடன் நிறைவடைகிறது மகா கும்பமேளா. கங்கை கரையில் சிறப்பு வழிபாடுகள். லட்சக்கணக்கானோர் திரள்வார்கள் என்பதால் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. பிரயாக்ராஜுக்கு சிறப்பு ரயில்களை இயக்குகிறது ரயில்வே. தேவைப்பட்டால் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். அடுத்த கல்வியாண்டு முதல் பத்தாம் வகுப்புக்கு இரண்டு முறை பொதுத் தேர்வுகள். மார்ச் ஒன்பது வரை கருத்துக்களை தெரிவிக்கலாம் என சிபிஎஸ்இ அறிவிப்பு. இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு உதவி மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் சென்னையில் வழங்குகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். குளித்தலையில் அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வர் உள்ளிட்ட ஐந்து பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் குடியேற கோடீஸ்வரர்களுக்கு வாய்ப்பு. நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு கோல்டு கார்டு திட்டத்தை அறிவித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி இன்றைய ஆட்டத்தில் இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது ஆப்கானிஸ்தான். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டி டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்தது கேரளா.
விரிவான செய்திகள். மகா சிவராத்திரி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த பண்டிகையின் போது நாட்டின் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கு பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரியின் மங்களகரமான நிகழ்வில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். இந்த தெய்வீக நிகழ்வு நாட்டு மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என்று கூறியுள்ள பிரதமர், மேலும் வளர்ந்த இந்தியாவை நோக்கிய உறுதியை வலுப்படுத்தட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சிவன் சக்தியின் சங்கமமான இந்த பண்டிகை ஆன்மீகம், சுய பரிசோதனை, நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்வதாக கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்துக்களால் விமர்சையாக கொண்டாடப்படுகின்ற மகா சிவராத்திரி தினமான இன்று தேசத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஆரோக்கியமும் வேண்டிய செல்வமும் கிடைத்து மகிழ்வோடு வாழ எம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்வதாக கூறியுள்ளார். தமிழ்நாடு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அனைவரும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் நீடித்த ஆயுளோடும் வாழ சிவனை பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். வீர சாவர்கரின் நினைவு நாளில் பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் நாட்டு மக்கள் அனைவரின் சார்பாகவும் வீர சாவர்கருக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். சுதந்திர இயக்கத்தில் பங்கேற்று தியாகம், துணிச்சல் மற்றும் போராட்டம் நிறைந்த அவரது விலைமதிப்பற்ற பங்களிப்பை நாடு ஒருபோதும் மறக்க முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் வீர சாவர்கர் சிறந்த சிந்தனையாளர், தேசியவாதி மற்றும் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் என்றும் அவரது நினைவு நாளில் அஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். தாய் நாட்டிற்காக தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பின் உச்சத்தை எவ்வாறு அடைய முடியும் என்பதை சாவர்கர் தனது வாழ்க்கையின் மூலம் எடுத்துக்காட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சாதி மற்றும் வர்க்க தடைகளிலிருந்து சமூகத்தை விடுவித்து தேசிய ஒற்றுமைக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்த சாவர்கரின் வாழ்க்கை தாய் நாட்டிற்கு சேவை செய்வோருக்கு ஊக்கமளிக்கும் என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
வீரத்திற்கும் தியாகத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் நினைவு தினமான இன்று தமிழக பாஜக சார்பில் அஞ்சலி செலுத்துவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தாய்நாட்டின் விடுதலைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த அவரது தியாகத்தை போற்றி வணங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். சிறப்பான மருத்துவ வசதிகளை நாடு முழுவதும் பரவலாக்கும் வகையில் நாட்டில் உள்ள மருத்துவ நிறுவனங்கள் அதிக ஆராய்ச்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பாட்னாவின் பாபு சபகரில் உள்ள பாட்னா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய அவர், சிறு நகரங்களிலும் மருத்துவ வசதிகள் கிடைக்குமானால் பெரு நிறுவனங்களுக்கு சுமை குறையும் என்று தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் ஆகிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் செயல்திறனையும் துல்லிய தன்மையையும் அதிகரிக்க முடியும் என்றும் அவர் கூறினார். பாட்னா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ஐந்தாயிரத்து நானூற்றுக்கும் அதிகமான படுக்கைகளுடன் உலகின் பெரிய மருத்துவமனையாக உருவாகி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். ஏழை எளிய மக்கள் மற்றும் மருத்துவ வசதிகள் தேவைப்படுவோருக்கு ஏற்ற வகையில் பணியாற்ற வேண்டும் என்று மருத்துவர்களையும் மருத்துவ பணியாளர்களையும் அவர் கேட்டுக்கொண்டார்.
आज का युग टेक्नोलॉजी का युग है। मेडिकल के क्षेत्र में भी टेक्नोलॉजी अहम भूमिका निभा रहा है। आर्टिफिशियल इंटेलिजेंस और रोबोटिक्स जैसे तकनीकी चिकित्सा प्रक्रिया को अधिक सरल और सटीक बना रहे हैं। मेरी इस संस्थान से जुड़े सभी लोगों से अपील है कि आप आधुनिकतम तकनीकों को अपनाने के लिए सदैव तत्पर रहें। इससे न केवल रोगियों का इलाज सुगम होगा, बल्कि आपके ज्ञान और कार्य क्षमता में भी वृद्धि होगी।
இந்த நிகழ்ச்சியில் பீகார் மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், முதலமைச்சர் நிதிஷ்குமார், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா, மாநில துணை முதலமைச்சர்கள் சாம்ராஜ் சௌத்ரி, விஜயகுமார் சின்ஹா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உலகளாவிய நிச்சயமற்ற நிலையிலும் இந்தியா விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். குவஹாத்தியில் advantage Assam two point zero எனும் முதலீடு மற்றும் உள்கட்டமைப்பு உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியா தனது உற்பத்தி துறையை விரைவான இயக்கத்தின் அடிப்படையில் முன்னெடுத்து வருவதாகவும் குறைந்த செலவிலான உற்பத்தியை மத்திய அரசு ஊக்குவித்து வருவதாகவும் கூறினார்.
தென்கிழக்கு ஆசியாவுக்கான நுழைவாயிலாகவும் எண்ணற்ற வாய்ப்புகளின் மையமாகவும் திகழும் அசாம் மாநிலம் கிழக்கிந்தியாவின் உற்பத்தி மையமாக உருவெடுக்கும் என்றும் பிரதமர் கூறினார். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலத்தின் பயன்களை அறுவடை செய்ய தொழில் நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உள்கட்டமைப்பு, போக்குவரத்து இணைப்புகள் ஆகியவற்றை மேம்படுத்த மத்திய அரசு பாடுபட்டு வருவதாகவும் பிராந்தியத்தின் விநியோக சங்கிலிகளை வலுப்படுத்தவும் அதன் நோக்கமாகும் என்றும் அவர் கூறினார். குறைந்த செலவிலான உற்பத்தி நடைமுறைகளை ஏற்படுத்த இந்தியா தீவிரமாக செயல்பட்டு வருகிறது என்றும் அவர் கூறினார். எளிதாக தொழில் புரியும் சூழலை உருவாக்க அசாம் மாநில அரசும் முயற்சி மேற்கொண்டுள்ளதாகவும் அதன் சிறப்பான கொள்கைகளை செயல்படுத்த மத்திய அரசு உதவி வருவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
नए भविष्य की शुरुआत करने जा रही है। एडवांटेज आसाम पूरी दुनिया को असम के पोटेंशियल और प्रोग्रेस से जोड़ने का एक महाअभियान है। इतिहास गवाह है कि पहले भी भारत की प्रॉस्पेरिटी में ईस्टर्न इंडिया का बहुत बड़ा रोल हुआ करता था। आज जब भारत विकसित होने की तरफ बढ़ रहा है तो एक बार फिर ईस्टर्न इंडिया, हमारा ये नॉर्थ ईस्ट अपना सामर्थ्य दिखाने जा रहा है।
இந்த நிகழ்ச்சியில் அசாம் மாநில ஆளுநர் எல் பி ஆச்சாரியா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா, கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால், வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய கடலோர காவல் படையின் செயல்திறனை அதிகரிக்க இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்திய கடலோர காவல் படையின் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் கடலோர காவல் படைக்கு ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது முந்தைய பட்ஜெட் ஒதுக்கீட்டை விட இருபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் அதிகம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடலோர காவல் படையை நவீனமாக்குவதற்கு உரிய மிக முக்கியமான நடவடிக்கை இது என்று அவர் தெரிவித்தார். பதினான்கு அதிவேக ரோந்து கப்பல்கள், ஆறு அடுத்த தலைமுறை கரையோர ரோந்து வாகனங்கள், பதினெட்டு அதிவேக வாகனங்கள் உள்ளிட்டவற்றை கொள்முதல் செய்ய கடலோர காவல் படைக்கு அரசு ஒப்புதல் அளித்திருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்திய கடலோர காவல் படை உலகின் அதிநவீன செயல்திறன் மிக்க கடலோர காவல் படைகளில் ஒன்றாக திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நாட்டிற்காக மட்டுமல்லாமல் உலக சமுதாயத்தின் நம்பிக்கையையும் பெற்ற படையாக இந்திய கடலோர காவல் படை திகழ்வது மிகப்பெரிய சாதனை என்று அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக கடலோர காவல் படையில் சிறப்பாக பணியாற்றிய வீரர்களுக்கு பதக்கங்களையும் விருதுகளையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் வழங்கி கௌரவித்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நேற்று இரவு கோயம்புத்தூர் வந்தடைந்தார். விமான நிலையத்தில் அவரை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள், நிர்வாகிகள் அன்புடன் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகர மாவட்ட பாஜக தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இரவு நட்சத்திர விடுதியில் தங்கியுள்ள அவர் இன்று காலை பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தின் புதிய கட்டடத்தை திறந்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் அவர் பங்கேற்கிறார். அமித்ஷாவின் வருகையை ஒட்டி கோவை நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழகம் வரும் அமித்ஷாவை மக்கள் சார்பாக வரவேற்பதில் பெருமை கொள்வதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பாரதிய ஜனதா கட்சி புதிய அலுவலகம் திறந்து வைப்பது முதலான பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக கோவை மாவட்டத்திற்கு வருகை தரும் கட்சியின் தொடர் வெற்றிக்கான அரசியல் சாணக்கியர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை மக்கள் சார்பில் வரவேற்பதாக கூறியுள்ளார். தாய்மொழியை ஊக்குவிக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளது என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றிய அவர், இன்றைய போட்டி மிகுந்த சூழலை எதிர்கொள்ளும் விதமாக இளைஞர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில்தான் தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் சிறந்த கல்வியாளர்களின் ஆலோசனைப்படி தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டுள்ளது என்றும், தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சி என அனைத்து துறைகளையும் ஊக்குவிக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளது என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
நம்முடைய அரசாங்கம் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கமே நம்ம நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் உலகளவுல அதிகமான காம்பிட்டன்ட் உலகளவுல போட்டி போடுகின்ற இளைஞர்களாக உருவாக்க வேண்டும். அதனாலதான் கிட்டத்தட்ட நாற்பது வருடத்திற்கு பிறகு அனைத்து கல்வியாளர்களுடைய ஆலோசனையை பெற்று ஒரு மிகப்பெரிய புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய இன்னொரு நோக்கம் அடிப்படை கல்வியில, ஆரம்ப கல்வியில தாய்மொழியில கற்றுக் கொடுப்பது. அதனால் அவர்களுடைய திறமை இன்னும் அதிகமாக வெளிப்படும்.
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. மகா சிவராத்திரி தினமான இன்றுடன் மகா கும்பமேளா நிறைவு பெறுகிறது. பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi மற்றும் வெளிநாட்டு தலைவர்கள், பிரதிநிதிகள், சினிமா பிரபலங்களும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். இதுவரை அறுபத்தி நான்கு கோடியே அறுபது லட்சம் பேர் புனித நீராடி உள்ளதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தவிர உத்தரப்பிரதேச மாநில சிறை கைதிகளும் புனித நீராட வசதியாக திரிவேணி சங்கம புனித நீர் மத்திய சிறைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த நாற்பத்தி நான்கு நாட்களாக நடைபெற்ற மகா கும்பமேளா இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் நிறைவு விழாவுக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கூட்ட நெரிசலை தவிர்க்க நகருக்குள் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டதுடன் பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. கங்கை கரையில் சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடைபெற உள்ளன. மகா சிவராத்திரி மற்றும் மகா கும்பமேளா நிறைவு நாளான இன்று ஏராளமான பக்தர்கள் பிரயாக்ராஜிற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் நேற்றைய தினமே ஏராளமானோர் பிரயாக்ராஜ் நோக்கி வர தொடங்கியுள்ளனர். இதனால் பல்வேறு பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை நான்கு மணியிலிருந்து பிரயாக்ராஜிற்குள் நுழைய வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பக்தர்களின் வசதிக்காக பிரயாக்ராஜிலிருந்து முன்னூற்று ஐம்பது ரயில்கள் இயக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேவைப்பட்டால் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரயாக்ராஜுக்கு செல்லும் வரும் ரயில்களின் போக்குவரத்தை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் ரயில்வே வாரிய தலைவர் சதீஷ்குமாரும் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர்.
கிசான் அட்டை மூலம் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இதன் மூலம் ஏழு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை மூலம் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான விதைகள், உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை வாங்கிக் கொள்வர். கடன் முறையாக செலுத்தும் விவசாயிகளுக்கு மூன்று சதவீத ஊக்கத்தொகை வழங்கப்படுவதாகவும் நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிசான் கடன் அட்டைகளுக்கு நான்கு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கல்வியாண்டு முதல் பத்தாம் வகுப்புக்கு ஆண்டுக்கு இருமுறை பொதுத் தேர்வுகளை நடத்த உள்ளதாக சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது. புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் ஆண்டுக்கு இருமுறை பொதுத் தேர்வு நடத்த உள்ளதாகவும் முதற்கட்ட பொதுத் தேர்வை பிப்ரவரி பதினேழு முதல் மார்ச் ஆறு வரையும் இரண்டாம் கட்ட பொதுத் தேர்வை மே ஐந்து முதல் இருபது வரையும் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. இதற்கான வரைவு கொள்கை மீது பள்ளிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை கருத்துக்களை சிபிஎஸ்இயின் இணையதளத்தில் தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியை ஒட்டி தமிழக மக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் உள்ளுணர்வை தட்டி எழுப்பி குழப்பத்திற்கு இடையில் தெளிவை ஏற்படுத்தி சிறந்த நன்மைக்கான மாற்றத்தை ஏற்படுத்தும் புனிதமான மகா சிவராத்திரி ஒரு சனாதன விழா என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கு நன்மை பயக்கும் வகையில் விழிப்பை ஏற்படுத்தி புத்துயிரூட்டும் விழாவாக இது திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ள ஆளுநர், சிவபெருமான் மற்றும் ஆதிசக்தியின் தெய்வீக ஒளி வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான நல்லிணக்கத்தையும் ஒற்றுமை உணர்வையும் மக்களிடையே வளர்த்தெடுக்க நமக்கு வலுவான ஆற்றலை வழங்கட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மருத்துவ கட்டமைப்பை இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் அனைவரும் பாராட்டும் வகையில் உருவாக்கியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அடையாளமாக பதினைந்து உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், மக்கள் அனைவருக்கும் மருந்துகளும் உரிய சிகிச்சைகளும் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இனி வருவது மாநில செய்திகள். பராமரிப்பு பணி காரணமாக ஹைதராபாத், பெங்களூரிலிருந்து சென்னைக்கு வரும் விரைவு ரயில்கள் எழும்பூர், பெரம்பூர் ரயில் நிலையங்களில் நிற்காது என்ற அறிவிப்பால் பயணிகள் சிரமம் அடைந்துள்ளனர். டாடா நகர், அகர்தலா, செகந்திராபாத், திரிபுகர், பாட்னா, புரூலியா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரும் விரைவு ரயில்கள் எழும்பூர் நிலையத்திற்கு பதில் திருத்தணி மற்றும் செங்கல்பட்டு ரயில் நிலையங்களில் நிறுத்தப்படுகின்றன. இதனால் அவசர தேவைக்காக சென்னை செல்ல விரும்பும் பயணிகளிடம் வாடகை கார் ஓட்டுநர்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது.
தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் நிறைவேற்ற வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் மாணவர்களுக்கு தற்காலிக ஆசிரியர்கள் பாடம் கற்பிக்கும் நிலை காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். அரசு ஊழியர்கள் போராட்டம் காரணமாக பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கரூர் மாவட்டம் குளித்தலையில் அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் மற்றும் ஓட்டுநர் உயிரிழந்தனர். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த போலீசார் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டனர். பின்னர் அந்த உடல்கள் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற சிவாலய ஓட்டம் நடைபெற்று வருகிறது. திருமலை மகாதேவர் கோவிலிலிருந்து தொடங்கிய இந்த ஓட்டம் திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, கல்குளம், மேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவதாங்கோடு உட்பட பனிரெண்டு சிவன் கோவில்களுக்கு செல்கிறது. நட்டாலம் சங்கர நாராயணர் கோவிலில் நிறைவு பெறும் சிவாலய ஓட்டத்தில் தமிழகம் மட்டுமல்லாமல் கேரள உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றுள்ளனர். சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியை ஒட்டி ராமேஸ்வரத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. அங்கு குவிந்துள்ள வட மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். கடற்கரை மணலில் சிவலிங்கத்தை உருவாக்கி பூஜை செய்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். மகா சிவராத்திரியை ஒட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இரவு முழுவதும் திறந்திருக்கும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இன்று இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் பக்தர்கள் பங்கேற்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்காக புதிய தங்க அட்டை திட்டத்தை அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். இந்திய மதிப்பில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த அட்டை அமெரிக்காவில் வசிப்பதற்கும் வேலை பார்ப்பதற்குமான உரிமையை வழங்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இரண்டு வாரங்களில் தங்க அட்டை விற்பனை திட்டம் தொடங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தங்க அட்டை ஏற்கனவே உள்ள கிரீன் அட்டையை விட அதிக சலுகைகளை வழங்கும் என்று அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் தெரிவித்துள்ளார். மேலும் செம்பு உலோகம் மீது இறக்குமதி வரி விதிக்கும் உத்தரவில் அதிபர் டிரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் கூறியுள்ளார். மின்சார வாகனங்கள் உட்பட முக்கிய தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படும் செம்பு உலோகத்தின் அமெரிக்க உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
அமெரிக்க அதிபர் டிரம்ப் குறித்த செய்திகளை வெளியிடுவது தொடர்பாக வெள்ளை மாளிகை புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லிவிட், அமெரிக்க அதிபர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் எந்த செய்தி நிறுவனங்கள் இடம்பெற வேண்டும் மற்றும் எந்த செய்தியாளர்கள் கேள்விகளை கேட்க வேண்டும் என்பதை வெள்ளை மாளிகை செய்தியாளர்கள் சங்கம் நீண்ட காலமாக தீர்மானித்து வந்ததாக கூறினார். இனி அந்த உரிமை பறிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அந்த அதிகாரத்தை மக்களுக்கு வழங்க ட்ரம்ப் அரசு தீர்மானித்துள்ளதாகவும் அதிபர் நிகழ்ச்சியில் வழக்கமான செய்தியாளர்களுக்கு பதில் இனி புதிய செய்தியாளர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகை செய்தியாளர்கள் சங்கம் இது பத்திரிகை சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஞ்சி கோப்பை இறுதிப் போட்டியில் விதர்பா அணி முதலில் களமிறங்கி பேட்டிங் செய்து வருகிறது. தொன்னூறாவது ரஞ்சி கோப்பைக்கான இறுதிப் போட்டி நாக்பூரில் உள்ள விதர்பா கிரிக்கெட் மைதானத்தில் இன்று காலை தொடங்கியுள்ளது. மார்ச் இரண்டாம் தேதி வரை இந்த போட்டி நடைபெறுகிறது. இதில் மகாராஷ்டிராவை சேர்ந்த விதர்பா அணி, கேரள அணிகள் மோதுகின்றனர். டாஸ் வென்ற கேரள அணி பந்து வீச்சை அறிவித்துள்ளது. இதையடுத்து களமிறங்கிய விதர்பா அணி பேட்டிங் செய்து வருகிறது. ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று பிற்பகல் நடைபெறும் ஆட்டத்தில் இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டியில் தோல்வி அடையும் அணி தொடரிலிருந்து வெளியேறும் என்பதால் இரு அணிகளுக்கும் இது முக்கிய போட்டியாக கருதப்படுகிறது. பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு லாகூரில் உள்ள கடாஃபி மைதானத்தில் போட்டி தொடங்குகிறது. முன்னதாக ராவல்பிண்டியில் நேற்று ஆஸ்திரேலியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே நடைபெறுவதாக இருந்த போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. நேற்று காலை முதல் பெய்த மழை காரணமாக ஆட்டத்தை தொடங்க முடியவில்லை. இதனால் ஆட்டம் கைவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. ஹாக்கி புரோ லீக் போட்டிகளில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி நெதர்லாந்தை பெனால்டி ஷூட் அவுட் முறையில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றது. புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆட்ட நேர முடிவில் இரு அணிகளும் தலா இரண்டு கோல்கள் போட்டு சமநிலையில் இருந்தன. இதனையடுத்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க ஷூட் அவுட் முறை மேற்கொள்ளப்பட்டது. இதில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா நெதர்லாந்தை வீழ்த்தியது. நடப்பு ஒலிம்பிக் மற்றும் உலக சாம்பியனான நெதர்லாந்து அணியை வென்றுள்ள இந்திய மகளிர் அணியின் வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசை ஹாக்கி இந்திய சம்மேளனம் அறிவித்துள்ளது. இதேபோல அணிக்கு உதவியாக இருந்த பணியாளர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பங்குச் சந்தைகள் தற்போது ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்து நான்காயிரத்து அறுநூற்று இரண்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் பதினைந்து காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து எட்டாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து அறுபத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று ஆறு ரூபாய் விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூற்று ஒரு ரூபாய் இருபத்தி மூன்று காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தோரு காசாகவும் உள்ளது. தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள சென்னை வானிலை ஆய்வு மையம் வருகிற இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்றாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன் மற்றும் மண்டபம் உள்ளிட்ட பகுதியில் நேற்று பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.